நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஹசன் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கும் ஒரு தகவல். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பலமுறையும், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பலமுறையும், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பலமுறையும் கேட்ட ஹதீஸை உனக்கு சொல்லவா என்று சமூரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவினார்கள். அப்போ அவசியம் சொல்லுங்கள் என்று நான் சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எவர் ஒருவர் காலையிலும் மாலையிலும் அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி. இதனுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், நீ என்னை படைத்தாய், நீ எனக்கு நேர்வழியை வழங்குகிறாய், நீயே எனக்கு உணவளிக்கிறாய், நீயே எனக்கு நீர் புகட்டுகிறாய், நீதான் என்னை மரணிக்கச் செய்வாய், நீயே என்னை திரும்ப உயிர் கொடுத்து எழுப்புவாய் என்ற இந்த துஆவை ஓதி அதன் பின்பு அல்லாஹு தாலாவிடத்தில் அவன் எதை கேட்டாலும் அல்லாஹ் அவனுக்கு நிச்சயமாக கொடுப்பான் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தினமும் 7 முறை இந்த கலிமாக்களை சொல்லி சொல்லி துஆ செய்து வந்தார்கள். எனவே அவர்கள் எதை அல்லாஹ்விடம் கேட்டார்களோ அதை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்து வந்தான் என்ற தகவலும் பதிவிடப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த ஹதீஸ் தபரானியில் இடம்பெற்றிருக்கிறது. அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி ரப்பிடத்திலே நாம் அதற்கு பிறகு எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதாக இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னோடு சேர்ந்து சொல்லி சொல்லி நீங்களும் மனனமிட்டு கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி.